Kanyakumari மாவட்டம் அருமநல்லூர் பகுதியில் செயல்பட்டு வந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மீண்டும் திறக்க வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் நாகர்கோவில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகாவிற்கு உட்பட்ட அருமநல்லூர் பகுதி ஊர் மக்கள் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, தங்களது கிராமத்தில் கடந்த சுமார் 35 ஆண்டுகளாக ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வந்தது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அருமநல்லூர் ஊராட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார ஊராட்சிகளில் குடியிருந்து வரும் மக்கள் சிகிச்சை பெற்று பயனடைந்து வந்தனர். இந்நிலையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக இயந்திரங்களில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தை காரணம் காட்டி அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் மூடப்பட்டுள்ளது. தற்போது அருமநல்லூர் கிராமத்தில் உள்ள துணை சுகாதார நிலையத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் இல்லை. இதனால் நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. கர்ப்பிணிகள் பரிசோதனைக்கு வரும்போது அவர்களை பரிசோதிப்பதற்கான உரிய இடவசதியும் இல்லை. இதனால் இங்கு சிகிச்சைக்காக வரும் மக்கள் பூதப்பாண்டி அரசு மருத்துவமனைக்கும் தடிக்காரன்கோணம் பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் செல்லுமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். எனவே இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மீண்டும் திறக்க வேண்டும் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த ஊர் மக்கள் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர்.
5 வருஷத்துக்கு மேல இருந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இப்போ ஒரு 3.5 மாசமா மூடி கிடக்கு. நாங்க காரணம் கேட்டா ஒரு தீ விபத்துன்னு சொல்றாங்க. ஆனா உள்ள ஒரு தீ விபத்து ஒண்ணும் இல்லை. ஒரு ஃப்ரிட்ஜ்ல இருந்து வந்த ஒரு மருந்து இது உடஞ்சி வந்த புகை. ஆனா நாங்க பல வாட்டி சொன்னோம், ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டோம், எந்த தகுந்த பதிலும் எங்களுக்கு வரல. இப்போ எங்களுக்கு என்ன செய்யணும்னா ஹாஸ்பிட்டல் புதுப்பிக்கணும், ஹாஸ்பிட்டல் வேணும் எங்களுக்கு. அந்த மக்கள் அதுல இருந்து பல பகுதியில் உள்ள மக்கள், எங்க ஒரு சிறு கிராமம் அது, நிறைய கிராமத்துல மக்கள் அதுல வந்து பயனடைகிறாங்க. முதியோர்ல இருந்து ஊனமுற்றோர்ல இருந்து சிறு பிள்ளைகள்ல இருந்து எல்லாருமே அதுல வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. எனவே எங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் உடனடியா திறந்து
அந்த ஹாஸ்பிட்டல் அங்க இல்லைன்னா
அந்த ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு அங்க இல்லைன்னா நாங்க 10-15 கிலோமீட்டர் தாண்டி தான் போனோம். தடிக்காரானத்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுக்கு எங்களுக்கு பஸ் வசதியே கிடையாது. ஆறை தாண்டி தான் போனோம். அந்த ஆறை தாண்டி போறது கூட ஒரு பாலம் கிடையாது. நாங்க சுத்தி போனா திருச்செங்கோபுரம் சுத்தி போனா 15 கிலோமீட்டர் கிட்ட சுத்தி தான் போனோம். எனவே எங்களுக்கு உடனே என்ன ஆகணும், அந்த ஹாஸ்பிட்டல் வேணும், ஹாஸ்பிட்டல் வேணும். வேற மருந்து இப்ப மருந்து அங்க வாங்க போனா என்ன சொல்றாங்கன்னா தடிக்காரனத்துக்கு போங்க, பூதப்பாண்டி போங்க, இங்க ஊசி மருந்து இல்ல, வேற ஒண்ணு இல்ல, வசதி இல்லைன்னு சொல்றாங்க. எங்களை அதெல்லாம் டாக்டர்ஸ் அதுக்கு வேண்ட டாக்டர்ஸ் இல்ல, நர்ஸும் இல்ல. தகுந்த ஹாஸ்பிட்டலோட தகுந்த நர்ஸோட தகுந்த டாக்டரோட எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பழைய முறையில இருந்த ஹாஸ்பிட்டல் வேணும், புதிய கட்டணம் வேணும், அதுல எந்த மின் கசிவோ எதுவும் இல்லாம ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் வேணும். எங்களுக்கு சீரும் சிறப்பமா ஹாஸ்பிட்டல் முதல்ல இருந்த மாதிரி நடந்துட்டு இருக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.